நாம் தமிழர் நாம் தமிழர்.
கள்ளச்சாராயம் தடுக்கிறதுக்கு கள்ளுக்கடை வந்து கொண்டு வரணும்னு சொல்லி இப்போ ரீசெண்டா நிறைய போராட்டங்கள் நடந்துட்டு இருக்குது. அதை பத்தி வந்து வியாபார சங்கங்கள் பேசுறாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
இல்லை இல்லை, ரீசெண்ட்டுன்னு சொல்லாதீங்க. நீண்ட காலமாக எங்கள் ஐயா கல் நல்லசாமி வந்து போராடிட்டு இருக்காங்க. அரசியல் சாசனமே கல் உணவின் ஒரு பகுதின்னு தான் சொல்லுது. சங்க இலக்கியிலிருந்து இந்த கல் இருக்குது, அது இருக்குது. ஐயா வைரமுத்து கூட அந்த பாடலில் எழுதியிருக்கா, அப்படி அது அது எழுதியிருக்காங்க. நம்ம எப்படி ஒவ்வொரு தேசிய இனத்துக்கும் ஒரு மதம் இருக்குது, மது இருக்குது தங்கச்சி. ரஷ்யானா ஓட்கா இருக்குது, மற்ற நாடுகள்லாம் ரம் இருக்குது, ஜின் இருக்குது, அப்படி இருக்குது. அதனால நம்மளுடைய குடிபானம்னு ஒன்று இருக்குது, மதுபானம். அது பணம்பால், தென்னம்பால், இந்த ஈச்சம்பால், இது மாதிரி மூலிகை, அது எந்த கலப்படமும் இல்லாத தூய மதுவை வச்சுட்டு போகலாம். அதை தான் அவங்க சொல்கிறாங்க. வரும்போது வேளாண்குடி மக்கள் வாழ்வாங்க, அந்த பனையை தன்னை பாதுகாக்கப்படும். இல்லைன்னா நூற்றம்பது ஆண்டு கால பனை காலவாய்க்கு, செங்கல் காலவாய்க்கு நூறுரூவாய்க்கு நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கப்படுது. அதை பற்றி நம்ம கவலைப்படுறது இல்லை. அதனால அது இந்த சீமச்சாராய கடைகளை ஒழிச்சிட்டு நம்ம கள்ளு கள்ளு கடையை திறந்து விடுவது சரிதான்.